வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனல் மூலமாக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு புதிய நிகழ்ச்சியை நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி தான் குகன் பாறை. குகன் பாறை என்று சொன்னால் ராமாயணத்தில் வரக்கூடிய குகன் இருக்கலாமோ என்று நீங்கள் நினைப்பீர்கள். நிச்சயமாக அது இல்லை. அதற்கும் இதற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை நண்பர்களே. குகன் பாறை என்பது, குகன் என்றால் இங்கே உள்ள பாறையை குறிக்கிறதான ஒரு வார்த்தை. அதைத்தான் குகன் பாறை என்று சொல்லுகிறார்கள். இந்த குகன் பாறை பார்த்தீங்கன்னா VIRUTHUNAGAR மாவட்டத்திலிருந்து நீங்கள் வெம்பக்கோட்டை வந்து அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் துலுக்கன்குறிச்சிக்கு பின்புறம் உள்ள கிராமத்தில் இருக்கிறது இந்த கருமையான மலைத்தோற்றமுடைய இந்த குன்று. இந்த குன்று பார்த்தீங்கன்னா மற்ற மலைகளைப் போல் அல்லாமல் இது முழுக்க முழுக்க ஒரு கருமை நிறத்திலேயே காணப்பட்டது நண்பர்களே. இதற்கு மேலே ஏறி செல்வதற்கு படிக்கட்டுகள் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி கரடுமுரடாகத்தான் நாம் மேலே ஏறி செல்ல வேண்டும். முட்புதர்களும் நிறையாகவே இங்கு காணப்பட்டது. இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கல் குடவரையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு இடதுபுறமாகத்தான் இந்த ஒரு குகை காணப்பட்டது. இந்த குகைதான் சமண குகை என்று சொல்லக்கூடிய ஒரு சமண பள்ளியாக பயன்பட்டிருக்கலாம். இதோடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு 20லிருந்து ஒரு 22 பேர் வரைக்கும் உட்காரக்கூடிய அளவிற்கு ஒரு மிக நீண்ட குகையாகத்தான் காணப்படுகிறது. மேல்தளம் கீழ்த்தளமாக 2 அடுக்குகளாக இது காணப்படுகிறது நண்பர்களே. இதில் உள்ள எந்தவித எழுத்துக்களும் இங்கு தென்படவில்லை. காரணம், இது ஒருவேளை காலத்தால் அழிந்து போயிருக்கலாம். தரைப்பகுதியும் மிகவும் சேதமடைந்துதான் காணப்பட்டது. இந்த பகுதியில் புழக்கங்கள் இல்லாததால் ரொம்ப மோசமானதாக இந்த பாதை, கண்ணாடி சில்கள் மற்றும் மற்ற பொருட்களும் இங்கு நிறையாகவே காணப்பட்டது நண்பர்களே. இதை இறங்கி செல்வதற்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தவறினால் கூட நாம் உருண்டு அடிபட்டு கீழே தான் விழ வேண்டும். இதற்கு கீழே அப்படி நாம் இறங்கி வரும்போதுதான் சமணர்கள் மருத்துவத்திற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த உரல்களை எங்களால் காண முடிந்தது. இதன் மூலம் இந்த குகைகள் சமண பள்ளியாகவோ அல்லது படுக்கையாகவோ இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். பல பேருக்கு இங்கள் குணப்படுத்தியிருக்கலாம் நண்பர்களே இந்த மூலிகையை கொண்டு. இங்கேயும் சில கல்வெட்டுகளை தேடி பார்த்தோம், உருண்டு வந்ததாக சொன்னார்கள். ஆனால் இந்த பகுதியில் ஒரு ஆட்டுக்கால் பாறையை எங்களால் பார்க்க முடிந்தது.
இது என்ன என்றால் நம்முடைய கால் பெருவிரலை கொண்டுதான் இதை ஏறி செல்ல வேண்டும் என்கிற ஒரு உயரமுள்ள மலையை இப்படித்தான் ஏறுவார்களாம் அவர்கள். அதற்குரிய துண்டுகளும் இங்கு காணப்பட்டது நண்பர்களே. இதிலிருந்து நாம் செவல்பட்டி என்கிற ஒரு மலை, இதற்கு நேரா தெரிகிற அந்த செவல்பட்டி மலைக்குத்தான் போக போகிறோம். இதிலிருந்து கரெக்டா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த செவல்பட்டி பாறை அமர்ந்திருக்கிறது நண்பர்களே. இதற்கும் இந்த குகன் பாறைக்கும் நிறையாகவே தொடர்பு இருக்கிறது. இங்கேயும் சமணர்கள் வாழ்ந்ததற்கான முற்கால பாண்டியர் குகை கோயிலாக இங்கு கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில்தான் இங்கேயும் நாங்கள் வந்து நாங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த மலைக்கு ஏறி செல்வதற்கு நல்ல ஒரு படிக்கட்டுகள் இருந்தது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு. அதற்கு மேலே செல்ல செல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஏறுறதற்கு கொஞ்சம் சுலபமாகத்தான் இருந்தது. வழிநெடுகிலும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு பூக்கள் முட்டுக்கள் நிறையாகவே காணப்பட்டது நண்பர்களே. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏறி செல்லும் இடமெல்லாம் அந்த மருத்துவ மூலிகைக்கான உரல்கள் ஒரு அடிக்கு ஒரு அடி அகலமுள்ள ஒரு சதுர கட்டங்களாக வட்டெழுத்துக்கள் இங்கு பொறிக்கப்பட்டுள்ளதாக நாங்கள் பார்க்கிறோம். இப்போது இந்த படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஏறி செல்வதற்கு. இந்த பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான உரல்களும் இங்கேயும் காணப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டருக்கு நாங்கள் மேலே வந்து விட்டோம். அதை தொடர்ந்து நாங்கள் மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற அந்த குடவரைக்கு தான் நாம் போக போகிறோம் நண்பர்களே. இது குடவரைக்கு மேல்தளத்துக்கு வந்துவிட்டோம். இது ஓரங்கள் பார்த்தீங்கன்னா தங்கக்கூடிய ஒருவர் படுக்கக்கூடிய அளவிற்கு 2 அடி நீளம் உள்ளதாகவே நிறையாகவே காணப்பட்டது நண்பர்களே. இதன் வலதுபுறம் ஒரு மிக நீண்ட குகை காணப்படுகிறது. இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது இடதுபுறம். இடதுபுறத்தில் காணப்படுகிற அந்த குகை எப்படி இதில் ஏறி சென்றார்கள் என்றே தெரியவில்லை. இப்போது நாம் வலது பக்கத்தில் இருக்கிற அந்த குகைக்குத்தான் செல்கிறோம். அது தரைத்தளத்தில், அதாவது இந்த மலையின் தலைத்தளத்தில் தான் இது காணப்படுகிறது. இரண்டு குகைகளுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு குடவரையை குடைந்து, அதாவது மலையை குடைந்து ஒரு குடவரை அமைத்திருக்கிறார்கள். இந்த குடவரை பார்த்தீங்கன்னா முன்னாடி இது பூட்டப்பட்டிருக்குது. இப்போது இது முன்னாடி ஒருவேளை சமண பள்ளியாக இதுவும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். படுக்கைகளும் இங்கே நிறையாகவே காணப்பட்டது நண்பர்களே. ஆனால் தற்போது இங்கு ஒரு குடவரையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முழுவதுமாக கற்கள் தான் நண்பர்களே. பார்ப்பதற்கு மிக அருமையாக இருந்தது. இதிலிருந்து ஒரு 10 மீட்டர் நீங்க சென்னீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மருத்துவ மூலிகையை நீங்கள் ஆட்டு உரல்கள் நீங்கள் பார்க்க முடியும். கல்லாங்குழிகளும் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் போலதான் இந்த இடத்திலும் காணப்பட்டது நண்பர்களே. இதிலிருந்து தான் அந்த குகை நீண்டு கொண்டே செல்கிறது நண்பர்களே.
கிட்டத்தட்ட எங்களால் ஒரு 5 அடி 6 அடிக்கு மேலே எங்களால் உள்ளே பயணிக்க முடியவில்லை. மிக நீண்ட தூரமாக காணப்படுகிற இந்த குகை ரொம்ப இருளாக எங்களுக்கு காட்சியளித்தது. உள்ளே செல்ல செல்ல துர்நாற்றம், வவ்வாலுடைய துர்நாற்றம் அதிகமாகவே இருந்தது. இதற்குள்ளத்தான் சமணர்கள் மற்றும் முனிவர்கள் தியானம் செய்து குணப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதான ஒரு இடமாக சொல்லுகிறாங்க. ஓரளவுக்கு மேல உள்ள செல்ல செல்ல இருட்டுதான் எங்களுக்கு தென்பட்டது. நாங்கள் மீண்டுமாக அந்த மொபைலை எடுத்துக்கொண்டு நாங்கள் உள்ளே சென்ற நண்பர்களே. ஆனால் ஒருவர் பின் ஒருவராகத்தான் செல்ல முடியுமே தவிர திரும்பி வர முடியாத அளவுக்கு, அதாவது திரும்ப முடியாத அளவுக்கு இது ரொம்ப இறுக்கமாக காணப்பட்டது. எப்படித்தான் இந்த இடத்தில் செயல்பட்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் இந்த செவல்பட்டி பாறையின் குகையும் மிகவும் வசீகரமாக உள்ளது நண்பர்களே. வரலாற்று சிறப்புமிக்க இந்த குகன் பாறையும் செவல் பாறையும் நிச்சயமாக ஒரு அழியா வண்ணம் பாதுகாத்து வருகிறார்கள் அந்த கிராமத்து மக்கள் நண்பர்களே. இங்கும் பல சுற்றுலாவாசிகள் அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இந்த தலத்தை பார்வையிட உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சென்று வரலாம். நன்றி நண்பர்களே. இன்னும் ஒரு புதிய நிகழ்ச்சியில் புதிய சந்திப்பில் உங்களை நாங்கள் மீண்டுமாக சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி நண்பர்களே.